இப்படி படம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கமாக உங்களுக்கு நம்புறேன் நீங்க உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கல எங்க இருக்காரு இந்த படம் எப்ப பூஜைப்பட்டது எல்லாம் முள்ளு உரிமையை தூக்கி தம்பி ஜீவா சாட்டு கொடுத்தாரு ஜீவா தம்பி வந்து முத்துக்குமார் முத்துக்குமார் வந்தாலே வந்து காமெடியில் எப்பவுமே ஒரு மாஸ் இருக்கும் அண்ட் கேரக்டரில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு கிளாஸ் இருக்கும் வில்லனாக இருந்தாலும் சரி ஹீரோக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி அவர் வந்தாலே வந்து எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம் அவரோட பெர்ஃபார்மென்ஸை அண்ட் அ மேன் வித் பியூட்டிஃபுல் ஆர்ட் தம்பி சார் சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய முதல் சந்திப்பு பத்திரிக்கை தொலைக்காட்சி இணையதள சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கமும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களும் இந்த வருடத்தில் க்ளீன் யூஸ் சர்டிஃபிகேட்டோட ஒட்டுமொத்த திரைக்கு வந்து தேட்டருக்கு வந்து பார்ப்பதற்கு நூறு சதவீதம் தகுதி கொண்ட ஒரு படமாக ட்ரிபிள் டி வந்திருக்கு அதில் எனக்கு ஒரு பங்கு இருக்குன்ற பொழுது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது நான் கடந்த ஒன்று ரெண்டு வருடங்களில் பெரிய அளவுக்கு படங்களில் பண்ணலை ஒத்துக்கலை இந்த காரணம் ஏற்கனவே கொஞ்சோண்டு சின்னோண்டு பேர் சம்பாரிச்சு வச்சுருப்போம் ஏன் அதை ஒத்துக்கிட்டான்னு யாரை கேட்டால் அந்த ஒரு பயம் இதை சகோதரி விடுதினி இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் அன்பு தம்பி முத்துக்குமார் இவர்கள் மூலமாக தம்பி லிபின் கோ டைரக்டர் வந்து சொன்னால் தம்பி டைரக்டர் நிதிஷ் வந்து சொன்னாங்க சொல்கிற ஒரு கதை உள்வாங்கிற பொழுது அது மேலே ஏறி வரணுன்ற ஒரு உணர்வு ஏற்படும் அந்த மாதிரி இந்த கதை ஃபஸ்ட்டு டே இப்போ தான் ஆஃபீஸில் இந்த கதையை கேட்ட உணர்வு இருந்தது பார்த்தீங்கன்னா உயிர் கொண்ட கதை தனக்கு தேவையானவர்களை தானே தேடிக்கொண்டும் என்பதைப் போல் இந்த படம் ரிலீஸ் வந்து சரியாக பொங்கலுக்கு ஒட்டுமொத்த குடும்பம் வந்து பார்ப்பதற்கு தகுதியான படம் பதினைஞ்சாந்தேதி ஸோ தேதி அப்படி தான் அமைஞ்சிருக்கு நிச்சயமாக உறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா ஃபாசில் சாருக்கு பிறகு சித்திக்லால் சாருக்கு பிறகு நிதிஷ் அப்படின்ற ஒரு ஃபீல் குட் மூவியை ஜனரஞ்சகமாக கொடுக்க முடியுமா சாஃப்ட் ஹியூமரோட அப்படின்னு ஒரு அற்புதமான இயக்குனர் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கிடைக்கிறான் அந்த முதல் படத்தில் எனக்கு ஒரு பங்கு இருக்கின்ற பொழுது பெரிய மகிழ்ச்சி இன்னொரு விஷயத்த இந்த படத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் யாருக்கிட்ட போகுது அப்படின்னா விடிவி கணேச சார் மூலமாக தம்பி ஜீவா கிட்டே நிதிஷ் பொழுது ஜீவா சார் வந்து இதை ஓகே பண்ணுறாப்பிட தம்பி என்னை விட வயசு சின்ன பிள்ளை ஒரு படத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசருடைய மகன் பெரிய வெற்றி படங்களுடைய கதாநாயகன் கடந்த காலம் கொடுத்த அந்த அனுபவங்களை வச்சு இந்த கதைக்குள்ளே எனக்கு என்ன இருக்குது அப்படி பார்க்காம ஒரு புதுசு மாதிரியான ஒரு தளத்திலேருந்து இந்த கதையை ஓகே பண்ணி வெற்றி பெறக்கூடிய படத்தில் நான் கதாநாயகனாக இருக்க போகிறேன் அப்படின்னு எவ்வளவு பேருக்கு ஸ்பேஸை விட்டு கொடுத்து ஒரு சென்று நாயகனாக இருந்ததுனால தான் இந்த படம் எடுக்கப்பட்டது ஸோ அந்த வகையில் நான் இப்படி இப்படி எல்லா ஹீரோக்குள்ளும் இருக்கிற பொழுது ஓடாத படங்களுடைய எண்ணிக்கை குறைந்து ஓடுகிற படங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் ஸோ ஓடுகிற படத்தில் இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு பங்கு யார்கிட்ட இருக்குது ஹீரோகிட்ட இருக்குது அப்படின்ற பொழுது தம்பி ஜீவா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆற ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு நம்பிக்கையான வருடமாக நகர்த்தி கொடுப்பதில் இந்த கிரெடிட் கோஸ்ட்டு அன்பு தம்பி ஜீவாவை தான் சேரும் ஏன்னா எல்லாருக்கும் ஸ்பேர்ஸ் கொடுத்துட்டு ஒரு சென்டர் பண்ணுறது எனக்கு என்ன இருக்குது எனக்கு என்ன ஹீரோயின் எனக்கு என்ன ஃபைட் இருக்குது எனக்கு என்ன முடிச்சு எனக்கு என்ன ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அதில் ட்ரெஸ்ட்டு அப்படி இல்லை அற்புதமான படம் ஒரு ந ஒரு எத்தனையோ படங்கள் வந்து ஒரு கல்யாண காட்சியை வைத்து இது ஒரு புதுவிதமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு அந்த அத இவர்கிட்ட ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு துபாயில ஒரு தமிழ்நாட்டுல பிறந்து ஒரு ஏழு வயசுல வறுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு ஒரு மனிதன் வந்து துபாய்க்கு போய் அவர் பார்க்க துபாய் வளர்ந்ததாக கேஆர்ஜி குரூப் மிஸ்டர் கண்ணன் ரவி சார் சொல்லுவார் நான் பார்க்குது துபாய் வளர்ந்தது அப்படி அதுக்கு சொல்வதற்கே பெரிய விஷயம் இல்லையா துபாயலான நான் வளர்ந்தேன்னு சொல்லாம அந்த கண்ணன் ரவி சார் வந்து அன்பு தம்பி ஜீவா நம்பிட்டார் உங்களுக்கு நம்புகிறேன் நீங்கள் உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கல சோ எங்க இருக்காரு இந்த படம் எப்போ பூஜைப்பட்டது எல்லாம் முழு உரிமையை தூக்கி தம்பி ஜீவா சாட்டு கொடுத்தாரு ஜீவா தம்பி வந்து முத்துக்குமார் முத்துக்குமார்ட்ட அவர் இணை சகோதரியாக இருந்தது வினிதா அங்கே மேலே உட்கா கீழே உட்காந்துருக்காங்க இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய நடிகர்கள் ஆல்ரெடி இவருக்கு வேறு வேறு தளத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆனவர்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு கதைக்குள்ளே உள்ளே வச்சு சொன்னது போல் நாற்பத்தஞ்சு நாட்கள் இரவு எனக்கு படம் தான் நினைப்பு வந்தது நாங்கள் ஒரு சாட்டுக்கு போவோம் வறுமையின் பிடிக்கல் கோர பிடிக்கல அந்த படம் எடுக்கப்பட்டு இருக்கு மழை அட்டிக்கும் ஆனால் கொஞ்ச நேரத்தை ஒரு ஆத்திரேட் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் இயற்கை செய்துக்கிட்டு இருக்கான் அதே போல் நாற்பத்தஞ்சு நாள் இரட்டு ஒரே நாள் நடக்கக்கூடிய சம்பவன்றதுனால ஃபுல் நைட்டு ஃபுல் நைட்டு நடக்கிறது நடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம் தான் ஆனது இடையில மழை ஆனாலும் கூட அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அந்த நிதிஷ் அந்த படத்தை பண்ணி கொடுத்துருக்காங்கன்ற பொழுது அற்புதமான டீம் அந்த கேமராமேனு நானும் இளவரசு பங்காளியும் அதில் ஒரு திருட்டு நல்லா பண்ணியிருக்கோம் அனுபவித்து பண்ணியிருக்கோம் பதினைஞ்சாந்தேதி வரப்போகுது திரும்ப திரும்ப சொல்கிறேன் இது பொய்க்கில்ல படத்தை பார்த்துட்டு யாரும் ஒரு சிறிய குறை கூட சொல்ல முடியாது இப்படி வரும் படம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய துவக்கமாக ட்ரிபிள் டி வந்திருக்கு ஸோ இந்த படம் ஓடினால் ஓடும் ஓடுகிற பொழுது தமிழ்நாட்டினுடைய தயாரிப்பாளர்களுடைய எண்ணிக்கை அருகே அப்படி குறிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது ஸோ ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்பு ஒரு சௌத்ரி சார் அப்படின்னு ஒரு மகான் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி கிடைத்த தான் நிறைய இயக்குநர்கள் நிறைய கதைகள் ஒரு படத்தினுடைய ஒரு கதையை ஓகே பண்ணுவதற்கு நூறு கதை கேட்டவர் யார் சௌத்ரி சார் கதை சொல்வது என்னவோ ரெண்டரை மணி நேரம் மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டு வந்துடலாம் கேட்கிற பொழுது அவ்வளோ விஷயத்தை தள்ளி வச்சுட்டு அந்த ஃபோக்கஸ் இந்த கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம் அப்போ அப்போ நாங்கள் நடிக்கிறது கதை கேட்கறது என் என் போர்ஸன் மட்டும் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்கிறோம் தயாரிக்கிறது கதை கேட்குற பொழுது அப்படி சௌத்திரி சாருடைய வேறு ஒரு வருஷனாக கண்ணன் ரவி சார் வந்திருக்கார் இந்த படம் வெற்றி பெறுவதன் மூலமாக தொடர்ச்சி அவர் தயாரிப்பு செய்வார் ஒரு நல்ல படத்தில் நான் இருக்கிறேன் என் கூட பங்கெடுத்த அத்தனை தம்பிமார்கள் டெஃபினட்டாக சொல்கிறேன் இன்றைக்கி சாதாரணமாக உட்காந்துருக்காங்க நகைச்சுவை நடிகர்களெல்லாம் கதாநாயகனாக அடுத்த அடுத்த தளத்துக்கு செல்லுகிற பொழுது ஹியூமனோட ஏரியாவை ஃபில்லப் பண்ணுறதுக்கு நபர்கள் இல்லையே அப்படின்ற ஒரு வறுமை இருக்குது அதை இட்டு நிரப்புவதற்காக நிறைய பிள்ளை உட்காந்துருக்காங்க ஸோ ஒரு ஆண்கள் வந்து இரவு நேரத்தில் வந்து போராடலாம் இதில் பாருங்கள் எனது மதவி மனைவியா நினச்சவங்க இங்கே கோயம்புத்தூரில் இருக்காங்க இளவரசாருடைய மனைவியா நைட் நேரத்தில் மாங்காய் சாப்பிட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் மகளும் மருமகளும் மாங்காய் சாப்பிடலாம் அம்மா கேரக்டர் மாங்காய் சாப்பிட்டு பார்த்துருக்காங்க ஸோ ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு இந்த படத்தை நானும் தேட்டரில் பார்ப்பதற்கு ரொம்ப ஆவலோடு இருக்கிறேன் உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் பொங்கல் வாழ்த்து சொல்லிக்கிறேன் லட்சுமி மேனனுடைய சாயில் இருக்கக்கூடிய தொகுப்பாளனி அளனி சிரிச்சமுகத்தோடு தொகுத்து வழங்கிட்ருக்காங்க மகிழ்ச்சி சொல்ல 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 சார் கண்டிப்பாக ஜிபி அனுப்பிடுறேன் சார் தேங்க் யூ சார் ஓகே இப்போ வந்து பயங்கர கிரியே